நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்த்துட்டு வர்றோம். எல்லா விஷயமுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கும்னு பார்த்தா கிடையாது. சில விஷயங்கள் நெகட்டிவாக இருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம். ஆனால் முயற்சி ஒன்று தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். என்றைக்குமே நம்ம முயற்சி பண்ணுறத ஒரு நாளுமே நம்ம விடக்கூடாது. முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் முயற்சி உடையார் இகழ்ச்சி உடையார்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி முயற்சி இல்லாதவன் என்றைக்குமே ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நம்ம நம்ம லைவ் போட்டு அஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு காலையில் லைவ் போட்டிருக்கேன். இந்த லைவ் போடல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அப்படி சில விஷயங்களில் வந்து நம்ம படுத்துகிறோம். ஆனால் என்ன ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு சின்ன கஷ்டம் என்னென்னா, நம்ம லைவ் போடுற இடத்துல வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு, லைக் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். உங்களோட சப்போர்ட்டு தான் நம்மளை வந்து, நீங்கள் நினைப்பீங்க நான் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலை, ஒரு லைக் பண்ணலை, இவர் என்ன நினைப்போம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக என்கரேஜ் பண்ணால் மட்டும்தான் ஒரு சேனலை வந்து நம்ம கொஞ்சம் க்ரோத்தாக கொண்டு வர முடியும். எல்லாருமே பாடுபடுறது முன்னேறதுக்கு தான். எல்லா ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நம்ம தோற்று போகக்கூடாது, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு தான் எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு தேடல். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அது இன்னைக்கே நமக்கு பலன் தரவே செய்து கிடையாது. ஆனால் இந்த இது வந்து நாளைக்கு நமக்கு பலன் வரும். நமக்கு இல்லாட்டாலும் நம்ம சந்ததிக்கு பலன் இருக்கும். நீ நமக்கு நமக்கு இன்னைக்கு எல்லாமே கிடைக்குன்னா நம்மளோட முன்னோர்கள் செய்த பாக்கியமாக தான் இருக்கும். முன்னாடி வந்து நமக்கு சாப்பிடறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்த காலங்கள் உண்டு. அந்த டைமும் அவங்க நேர்மையாகவும் திறமையாக இருந்ததுனால தான் நமக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடும் நல்ல ஆரோக்கியமாக உடம்பும் தந்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம வந்து பாதுகாக்கணும். எல்லாருமே சரி, ஒரு விஷயத்த ஒரு ஆள் வந்து நம்ம வந்து இருக்கிறோன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் சார்ந்து தான் வாழ முடியும். என்னைக்குமே சொல்லு, ப எங்கள் எங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, தனி மரம் என்னைக்கும் தோப்பாவாததானு. அது உள்ளதுதான். என்றைக்குமே சரி, நம்ம தனியாக நின்று வந்து ஒரு விஷயங்களை ஜெயிக்க முடியாது. நம்மளை மாதிரி குரூப்புகளில் எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிட்டு வந்தால் தான் சில விஷயங்களை ஜெயிக்க முடியும். அந்த ஒரு ஆதரவு தான் நான் கேட்குறது. நம்ம வந்து கேட்குறதுல தப்பு கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலை கொஞ்சம் க்ரோத் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்காம இருக்கும் பொழுது நம்ம சேனல் ஆட்டோமேட்டிக்காக வளரவும் செய்யாது. ஏன்னா எந்த விஷயம் ஒரு விஷயத்துக்கும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் மனசுக்குள்ளே தான் வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை நம்ம வா திறந்து பேசினா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த விஷயங்கள் என்ன சொல்ல வராவ, என்ன கருத்து இருக்குது, அது தெரிய வரும். சில விஷயங்களில் வந்து சில ஆட்கள் பார்த்துட்டு சில விஷயங்கள் கடந்து போவாங்க. நல்லது இருக்கும், சில ஆளுக்கு பிடிக்கும், சில ஆளுக்கு பிடிக்காது. அதை நம்ம வந்து நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். எனக்கு ஒரு அருமையான பொழுது, அருமையான பொழுதுல உங்களை புறமிடுறேன். ஏன்னா வந்து எப்படின்னா, இங்கே பாருங்க, ஒரு சூரிய உதயம் அப்படி இருக்கு.
அருமையான ஒரு சூரிய உதயம். நம்ம சில நேரங்களில் வந்து இந்த சூரிய உதயங்கள்லாம் வந்து நமக்கு பார்ப்போம். இதுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் நாங்கள் கன்னியாகுமரிக்காரன், நாங்கள் வந்து சூரிய உதயத்துக்காண்டியே நிறைய நாள் போயிருக்கோம். அதே மாதிரி சூரிய மறையதை பார்க்குறதுக்கு இந்த நிகழ்வுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு நா ஒரு நாள் டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த இதை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. என்னதோ கடவுள் புண்ணியத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல இதில் இருக்கும். அதனால் வந்து எல்லா விஷயமே இருக்குது. ஒரு கடலில் இருந்து ஒரு இயற்கை இயற்கையோடு சார்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால எந்த விஷயமும் சரி நமக்கு வந்து நடக்காது, முடியாது அப்படிப்பட்ட வந்து பேச்சுகள்லாம் வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எந்த விஷயமும் சரி நல்லதாக ஒரு சிந்திக்கணும். எந்த ஒரு விஷயம் நம்ம ஏன் பண்ணாலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம பண்ணும் பொழுதும் அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் தான் ஆகும். எந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே சரி விஷயமும் கிடைக்காது. கிடைக்கக்கூடிய விஷயங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஏன்னா வந்து நமக்கு ஒரு பொருள் ஏதாவது ஒன்று நம்மளை விட்டு போகுது, இல்லைன்னா நமக்கு வருது, அதுன்னு நமக்கு கிடைக்கணும்னு அது விதி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது போனது கிடைக்கும். இல்லைன்னா விட்டுறணும். அதாவது அதுன்னு சொல்லிட்டு வேற முயற்சிகள் எடுக்கணும். அதாவது அந்த ஒரு பொருளே தான், அதாவது நமக்கு கிடைக்கக்கூடியது எங்கே இருந்தாலும் கிடைச்சிருக்கும். அதனால வந்து அடுத்த ஆட்களை பார்த்துக்கிட்டு நம்ம நமக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிச்சவங்க கிடையாது. ஆனால் எல்லாருமே தோற்றும் போகக்கூடாது. என்ன எண்ணங்கள் அப்படின்னா, ஒரு நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், ஒன்றும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நமக்கு வாலிபால் நெட்டு, இது இதில் வந்து நிறைய பிளேயர்கள் விளையாடுறாவ, எல்லாருமே ஜெயிக்கிறாவளா கிடையாது. ஒரு சில ஆட்கள் மட்டும்தான் நல்லா விளையாடுறாவ, அது ஒரு சில அணிகள் தான் ஜெயிக்குது. அப்போ இதில் ஜெயிக்கிறதுல வந்து போட்டி பொறாமைகள் அதுகள் நிறையா இருக்கும். அதுகளை நம்ம வந்து கண்டுக்கூடாது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டீங்க, நம்ம இந்த பாவப்பட்ட ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன லைக்கை போட்டுட்டாச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். நம்மளும் ஒரு ஆதரவு தேடி தான் நம்ம யூடியூப்கிட்ட வந்திருக்கோம். நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்குது. ஆனால் அதுக்குள்ள சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் நமக்கு வந்து வராது. பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா வந்து லைக்கோட வேல்யூ என்னன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு நமக்கு இப்போ தான் தெரியுது. முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு ஆள் லைக் போடணும்னா அதனால பிடிச்சதான் அப்படி இப்போ பார்த்து பார்த்து போடுவோம். சில விஷயங்கள் இப்போ வந்து நான் எல்லாருக்குமே லைக் போடுற மாதிரி, அதாவது சிறு சின்ன ஒரு சின்ன கருத்தாக தான் இருக்கும். அந்த கருத்து அவங்கள்ட்ட ஏதோ சொல்ல வராவ, அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு திறமை இருக்குது. அதாவது நம்ம தான் அதை வெளிக்கொண்டு வரணும். எல்லாருமே சரி, சின்ன பிள்ளைகள்லாம் ஸ்கூலில் வந்து எல்லோரும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்கூலில் வந்து சின்ன பிள்ளைகள் படிக்குது. அப்போ அவங்க ஒரு ஸ்கூலில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள் படிக்கணும்னு வச்சுங்களேன். அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது. அந்த திறமையை வந்து அந்த டீச்சர்ஸ் தான் அவங்கள கரெக்டாக பார்த்து கொண்டு வருவாங்க.
அந்தந்த பிள்ளைய கரெக்டாக அவங்க ஒரு பிள்ளை வந்து படிப்பில் நல்லா இருக்கும், ஒரு பிள்ளை விளையாட்டில் நல்லா இருக்கும், ஒரு பிள்ளை பேச்சு திறனில் இருக்கும், ஒன்று எழுத்துறனில் இருக்கும், ஒன்று காமெடியாக இருக்கும். இதில் வந்து எல்லா ஒரு விஷயமே எல்லோரும் ஸ்கூல்லாம் படிக்கிறதுல நம்ம காமெடின்னு சொல்லி நமக்கு வந்து அதை என்ன நமக்கு என்னடா இவன் சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நிசாரமாக வச்சான். அந்த காமெடி தான் மனுஷனுக்கு சிரிப்பை உண்டு பண்ணுது. மனுஷன் சிரித்தாலே எல்லா நோயும் ஆயுசும் கூடிடுது, எல்லா நோயும் பட்டுன்னு பறந்தும் போயிடுது. அதனால் அருமை நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான காலை பொழுதில் வந்து லைக்கில் வந்தேன். ஒரு லைக்கும் கிடைக்கல. ஆனால் எது கிடைக்காட்டாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவோம். ஏன்னா வந்து எதையுமே சரி நம்ம வந்து கிடச்சதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களோட உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் அதனால் எல்லா விஷயமும் நான் வந்து கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வித்தியாசமாக ட்ரை பண்ணுறதும் பேசுகிறதும் கொஞ்சம் நல்ல கருத்துக்கள் நம்ம மனசில் இருக்க ஒரு நல்ல கருத்துக்களை வந்து உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது தான் என்னோட வே வேலையாக இருக்கும். அதான் அந்த கடமையை கண்டிப்பாக நான் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருப்பேன். அதனால் எனக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்கும்.